Hey guys, welcome to my channel. இந்த GG English number இருக்கிற Toyota Hiace Dolphin LH 113 model Hiace van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் கேகால என்ற இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சமீப காலமாக வாகனங்கள் விலை குறைஞ்சு கொண்டு வருது. அது நான் என்னுடைய வீடியோஸ்லேயே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதோட நான் போடுற வீடியோஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனம் சம்மந்த வீடியோக்குள்ளேயே இப்போ ரீசெண்டாக போடுற வீடியோக்குள்ளே கட்டாயம் வாகனங்கள் விலை குறைஞ்சு கொண்டிருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த ஹயஸ் வேன் எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, எத்தனாவது ஓனரோட விற்பனைக்கு நிற்கிது, என்ன ப்ரைஸ் இதுக்கு சொல்கிறாங்கன்னு சொல்லலாம் கட்டாயம் நான் வீடியோ லாஸ்ட்டில் ப்ரைஸ் சொல்ல. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு புதுசாக பார்க்குறீங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ள இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போவோம். இந்த வேனுடைய கரெக்டான மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin LH 113. இதுதான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். இலங்கையில் கேகால என்ற இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தன்னு கேட்டால் 1996ஆம் ஆண்டு இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2001ஆம் ஆண்டு 2001 2001ஆம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வேன் செய்யப்பட்டது. இரண்டாவது ஓனரோட செகண்ட் ஓனரோட விற்பனைக்காக நிற்கிது. இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். அப்புறம் 4 டோர் வசதி இருக்குது. எலோவில் இதில் போட்டிருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரியும், நல்ல நீட்டான ஒரு லுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டைலான எலோவில்லாம் போட்டிருக்காங்க. அதோட வேனும் பார்த்திங்கன்னா எந்த விதமான ஸ்க்ராட்சும் டேமேஜும் இல்லாமல் நல்ல நீட் கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. அப்புறம் இதில் டுவல் ஏசி ஒர்க் பண்ணும், பவர் ஷட்டர் இருக்குது. அப்புறம் புதிய டயர்கள் போட்டிருக்காங்க. அப்புறம் புதிய பேட்டரி இதுக்கு போட்டிருக்காங்க. இந்த வெஹிக்கிள் நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் உங்கள்கிட்ட இருக்கிற வெஹிக்கிளை நீங்கள் மாற்றி கொடுத்து கூட எடுக்கலாம். உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு கார் இருக்குது அல்லது இதே மாதிரி ஹையஸ் வேறு இருக்குது, அதை கொடுத்து இதுக்கு காசு வேணும், நீங்கள் கொடுக்குற வெஹிக்கிளை கொடுத்து உங்கள்கிட்ட கொஞ்சம் காசு வாங்கலாம். அல்லது உங்கள்கிட்ட இவங்க சொல்கிற ப்ரைஸை விட குறைவான விலையில் ஒரு வெஹிக்கிள் இருக்குது, அதை கொடுத்துட்டு மிச்ச காசு கொடுத்து கூட இந்த காரை நீங்கள் வாங்கலாம். ஓகே, வாங்க ஃபஸ்ட்டு இந்த வேனுடைய அமௌண்ட் சொல்கிறேன்னு சொன்ன பிறகு நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள் என்ன செய்யலாம்னு சொல்லி. ஓகே, இந்த வெஹிக்கிளுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவ சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 79,50,000, 79,50,000 இந்த வெஹிக்கிளுக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன price. This is not a fix price. கட்டாயம் இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. உண்மையாக எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரைஸ்லேருந்து சில லட்சங்கள் குறைச்சி தருவாங்க. 79.50 சொல்லியிருக்கிறாங்க. உங்களை ஓகேன்னு சொன்னால் ப்ரைஸ் குறை தருவாங்க. அதோட உங்கள்கிட்ட இதோட அமௌண்ட்டுக்கு ஒரு பெரிய காரோ ஏதாவது ஒரு வெஹிக்கிள் இருந்துன்னு சொன்னால் நீங்கள் அதை கொடுத்து மாற்றிக்கலாம். ப்ரைஸ் கூட குறையும்னு சொன்னால் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இந்த ப்ரைஸ் என்ன மாதிரின்னு சொல்லியும் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். இலங்கையில் இருக்கிறவங்களும் சரி, வெளிநாடுகளில் இருக்கிறவங்களும் சரி, இலங்கையில் இப்போ வாகனங்கள் இறக்குமதி ஆகும் இறக்குமதி ஆனால் பிராண்ட் நியூவாக எடுக்கிறது காத்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே கட்டாயம் பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு, இரண்டாம் மாதத்துக்கு பிறகு எல்லாருக்குமே எடுக்கக்கூடிய வகையில் தனியாருக்கான இறக்குமதி தொடங்குது. காத்திருப்போம். புதிய வாகனம் எடுக்கிறவங்க மட்டும் வெயிட் பண்ணுங்கள். இல்லை பரவாயில்ல இது எடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்று நம்பர் தாரன், நேரடியாக கதைக்கலாம்.